ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to kannan bhagavathy channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எல்லாரும் கேட்டிருந்த what is inside my travel bag தான் பார்க்க போகிறோம். உள்ளே என்ன இருக்குன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பேக்கை பற்றி பார்த்துடலாம். இந்த bag வந்து பார்த்தீங்கன்னா என்னோடது கிடையாது, அம்மாவோடது. அம்மாவோட பர்த்டேக்கு அப்பா கிஃப்ட் பண்ணார். எனக்கு இந்த bag ரொம்ப பிடிச்சிருந்தா அதனால அம்மா கிட்ட கேட்டு நான் வாங்கிக்கிட்டேன். இப்போ அவங்க உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தல, இதில் நிறைய வைக்க முடியும். நான் நிறைய வச்சுருக்கேன். இப்போ ஒன்றுன்னா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃபோனை இதில் எப்பயுமே வச்சுருப்பேன். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா OnePlus 11. இதை நான் எதுக்கெலாம் யூஸ் பண்ணுவேன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச, அப்பா அம்மா கிட்ட கம்யூனிகேட் பண்ண, அதுவும் முக்கியமாக என்னோடய ஸ்கூல்லேருந்து இன்ஃபர்மேஷன் வரும், அதெல்லாம் பார்க்க, அதுக்கெலாம் தான் இது யூஸ் பண்ணுவேன் நான். நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேபு. டேப் வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கிளாஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கேயா வெளியே போகும்போது, ட்ராவல் பண்ணும்போது படம் பார்க்கலாம் யூஸ் பண்ணுவேன். அப்பா வந்து காரில் டேப் ஹோல்டர் வச்சுருப்பாரு, அதில் ஃபிக்ஸ் பண்ணி ஜாலியாக படம் பார்த்துட்டு போகலாம். அதுக்காக டேப்லாம் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்டர் பாட்டில்னாவே ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வாட்டர் பாட்டில் வச்சுருக்கேன். அதில் இப்போ நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணுறது இந்த வாட்டர் பாட்டிலு. எனக்கும் ஒரு வாட்டர் பாட்டிலாம் ரொம்ப பிடிக்கும், அம்மாவுக்கும் ரொம்ப வாட்டர் பாட்டிலாம் பிடிக்கும். எங்கே டிஃப்ரெண்ட்டாக வாட்டர் பாட்டில் பார்த்தாலும் அம்மா எனக்காக வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணுறது இந்த வாட்டர் பாட்டில். ஏன்னா எனக்கு இந்த சிப்பர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை நான் ட்ராவலுக்கெலாம் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மேக்கப் பவுச். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நான் யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக்கு, இது மெப்லினோட பிராண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து குட்டியான பொட்டு தான் வைப்பேன், அதனால கலர் கலர் குட்டியான பொட்டு. இல்லை ஒரு பேரான இது வச்சுருக்கேன், இயரிங்ஸு. ஓகே, அப்புறம் நான் யூஸ் பண்ணுற பாண்ட்ஸோட மாய்ஸ்சரைசர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பொட்டு யூஸ் பண்ணுவேன், இந்த ஒரு பொட்டு பிராண்டு. அதுக்கப்புறம் லைனர் பார்த்தீங்கன்னா கலர் பாரோடது பிராண்டு. இந்த லைனர் நான் யூஸ் பண்ணுவேன்.
உள்ளே இருந்து வந்துக்கிட்டே இருக்கு Akshaya.
இது வந்து பார்த்திங்கன்னா குட் வைப்ஸோட lip balm, beetroot lip balm, இதான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வெளியே போகும்போது எனக்கு அது போடுறதுக்கு வந்து நெயில் பாலிஷ், நெயில் ரிமூவர் வச்சுருக்கேன். இது வந்து ப்ளூ ஹெவனோட பிராண்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காம்பேக்ட் பவுடர் பார்த்தீங்கன்னா மெப்ளினோட பேண்ட்லேருந்து யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி பிரேஸ்லெட் இருக்கும்.
ம்.
அவ்வளோதான். இந்த ஒரு பேக்கில் வந்து நான் யூஸ் பண்ணுற மேக்கப் செட் இவ்வளோ தான். இதான் நான் வச்சுருப்பேன் இதில். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம்.
இன்னும் இருக்கா?
இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும் அதுக்குள்ளையா.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பாடிக்கு யூஸ் பண்ணுற லோஷன். இது வந்து எவர் யூத் பிராண்டோடது. இதான் நான் எப்பயுமே என்னோடய பாடிக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ராவலில் யூஸ் பண்ணுற என்னைக்காவது பன் போட அதுக்கெலாம் பேண்ட் யூஸ் ஆகுமா. ஸோ அந்த மாதிரி பேண்டு ஒரு பாக்ஸ் வச்சுருப்பேன் நான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ராவல் பண்ணும்போது படம் பார்ப்பேன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அம்மாவுக்கு எனக்காவது டிஸ்டர்ப் ஆனிச்சுன்னா நான் இந்த மாதிரி லீஃபோட பூம் போட்டுட்டு அது போட்டு யூஸ் பண்ணுவேன். அதுக்காக இதுவும் நான் ட்ராவல் பண்ணும்போது வச்சுருப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கூலர்ஸு. நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு அது வெயில் அடிச்சதுன்னா இப்படி போட்டுக்கலாம். நல்லா இருக்கா?
ம்.
இது வந்து நாங்கள் பாண்டிச்சேரியில் வாங்கினோம்.
ம்.
இதான் என்னோடய கூலர்ஸ். நெக்ஸ்ட்டு நான் நார்மலாகவே நார்மல் பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன், யார்ட்லியோட பவுடரு.
ம்.
நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நான் என்ன சோப் யூஸ் பண்ணுவேன். நான் சபாமெட் பேபியோட பேபி சோப் தான் யூஸ் பண்ணுவேன், சபாமெடு. ஏன்னா என் சென்சிட்டிவ் ஸ்கின்னால் அது டாக்டர் ரெஃபர் பண்ணதை நான் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு என்னோடய ஹேர் ப்ரஷ் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஐகானிக் பிராண்டோடது. இன்னொரு கோம்போ நான் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். இது சிக்கு எடுக்கிறதுக்குலாம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதுதான் என்னோடய ஹேருக்கு நான் மெயின்டைன் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு என்னோடய பர்ஃப்யூம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து ஸ்கின் டைட்டனோட பிராண்டு. இது யார் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா அப்பாவும் அம்மாவும் என்னோடய பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணாங்க. இது நான் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். வெளியே போகும்போது கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ராவலில் யூஸ் பண்ணுற ஒரு பேண்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஹேர் பேண்ட். இதை நான் எங்கே போனாலும் யூஸ் பண்ணுவேன். நல்லாயிருக்கா? நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய வேலட். இது ஒரு லெதர் வேலெட்டு. இது எனக்கு மோஸ்ட்டாக அவ்வளோ யூஸ் ஆகாது, ஏன்னா அப்பா அம்மாவே எல்லாமே வாங்கி கொடுத்துட்றாங்க. இது எதுக்கு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு நம்ம யூஸ் பண்ண ட்ராவலில் அதுக்கெலாம் எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும். அதுக்காக தான் நான் இதில் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்பாவோட கிரெடிட் கார்டு எமர்ஜென்சிக்காக நான் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நான் சேர்த்து வச்ச காசு கொஞ்சம் இருக்குது. அது எவ்வளோ இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம். Okay, 100, 1000, 1100, 300, 4, 5, 6, 7, 8, 9, 2000, 2100 rupees இதில் இருக்குது. ஸோ இது வந்து நான் எமர்ஜென்சிக்காக யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து ரீசண்டாக சேர்த்த அமௌண்ட்டு. உங்களுக்கு தெரியும் நான் வந்து உண்டியெல்லாம் சேர்த்துட்ருக்கேன். அது ஃபுல்லாகிட்டோன்னே அது ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? நான் ஃபோன் யூஸ் பண்ணுறேன். அதுக்கான சார்ஜர், OnePlus charger இங்கே வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்ச் தான். நான் நிறைய வாட்ச் வச்சுருக்கேன். இப்போ எனக்கு இதை ரீசெண்டாக இந்த வாட்ச் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து அமேஸ்ஃபிட்டோட பிராண்டு. நான் கேஷுவல் வேர் ஜீன்ஸுக்கெலாம் இதான் இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பார்த்திங்கன்னா இதுதான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹேண்ட் வாஷ் மாதிரி. இதை நம்ம ஒன்று எடுத்து வாட்டர் கொஞ்சம் விட்டு இப்படி பண்ணோன்னா நிறைய நுரை வரும், ஸ்மெல்லாம் செம்மையாக இருக்கும், வாட்டர் மெலான் ஃப்ளேவரு. இதை நம்ம எமர்ஜென்சிக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நான் என்னோடய ட்ராவல் பேக்கில் வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் நான் என்னோடய ட்ராவல் பேக்கில் வச்சுருக்கிறது. இன்னொன்று நான் ஷோல்டர் bag வச்சுருக்கேன். அதில் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வச்சுருப்பேன். இந்த பேக்கில் என்னோடய திங்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் என்னென்னலாம் உங்கள் பேக்கில் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்கள் ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். பாய்.